வணக்கம், உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம உங்ககிட்ட இருந்து கிடைச்ச வள்ளலாரோட கரண ஒழுக்கம் பத்தின சில குறிப்புகளை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, பல வருஷங்களுக்கு முன்னாடி சொன்ன இந்த உள்மன ஒழுக்க விதிகளை சும்மா புரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம, இன்னைக்கு இருக்கிற இந்த பரபரப்பான உலகத்துல இது நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கும், எப்படி ஒரு வழிகாட்டியா இருக்கும்னு பாக்குறது தான். நம்ம கிட்ட வள்ளலார் சொன்ன 7 முக்கியமான ஒழுக்க விதிகள் இருக்கு. இத ஒன்னொன்னா பார்த்து அதுல இருக்கிற சாராம்சத்தை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம். சரி, ஆரம்பிக்கலாமா?
மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இதெல்லாம் இத ஒழுங்குபடுத்துறது தான் கரண ஒழுக்கம். இது முழுக்க முழுக்க நம்ம அகத்தை பத்தினது. நம்ம கவனத்தை எதை சிதறடிக்குது, நம்ம உணர்ச்சிகள் எப்படி நம்மள ஆட்டி படைக்குது, எப்படி அந்த அகங்காரத்துல போய் மாட்டிக்கிறோம், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்ற மாதிரி இந்த ஒழுக்கங்களை பார்க்கலாம். முத ஒழுக்கத்துல இருந்தே ஆரம்பிப்போம் வாங்க.
சரி, முதல் ஒழுக்கம் மனச்சை சிற்சபை இடத்தே நிறுத்தல், முதலில் புருவ மத்தியில் நிற்கச் செய்தல். இது மனச ஒருமுகப்படுத்துறது பத்தி பேசுதுன்னு நல்லா புரியுது. ஆனா புருவ மத்தின்னு ஒன்னு சொல்றாரு, அப்புறம் சிற்சபைன்னு இன்னொன்னு சொல்றாரு. ரெண்டு இடம் சொல்றாரே, இதுக்கு என்ன காரணம்? ரெண்டு ஒன்னா இல்ல வேற வேறயா?
இது ஒரு நல்ல கேள்வி. இது மனசை நிலைநிறுத்துறதுக்கான ஒரு படிநிலை வளர்ச்சின்னு சொல்லலாம். பொதுவா நம்ம மனசு ஒரு குரங்கு மாதிரி தாவிட்டே இருக்கும் இல்லையா? அதை முதல்ல ஒரு இடத்துல நிறுத்தணும். அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்டா சுலபமா நம்ம உணரக்கூடிய ஒரு இடமா புருவமத்திய சொல்றாரு. நிறைய தியான பயிற்சிகள்ல இது ஒரு ஆரம்ப கட்ட கவன குவிப்பு புள்ளியா யூஸ் பண்றாங்க. கவனத்தை வெளியிலிருந்து உள்ள திருப்புறதுக்கான முதல் ஸ்டெப் இது. ஆனா அது மட்டுமே கடைசி இல்ல. அடுத்த ஸ்டெப் சித்சபை. இது புருவமத்தி மாதிரி ஒரு உடம்புல இருக்கிற இடம்ங்கிறத விட ஒரு உயர்ந்த உணர்வு நிலைன்னு சொல்லலாம். சித்துனா அறிவு, சபைனா கூடுகிற இடம். அப்படின்னா அறிவோட இருப்பிடம் அல்லது ஒரு தூய உணர்வு வெளி. மனச வெறும் ஒரு புறக்கவன குவிப்பிலிருந்து, அதாவது புருவமத்திலிருந்து விடுவிச்சு இன்னும் ஆழமான தெளிவான ஒரு பரந்த அகவிழிப்புணர்வு நிலைக்கு, அதாவது சிற்சபைக்கு கொண்டு போறது தான் இதோட நோக்கம். சொல்லப்போனா ஒரு குறுகிய ஃபோக்கஸ்ல இருந்து ஒரு பரந்த அமைதியான விழிப்புணர்வுக்கு மாறுற மாதிரி.
ஓ, அப்படியா? அப்போ மனச அந்த அலைபாயிர நிலையிலிருந்து முதல்ல கட்டுப்படுத்தி அப்புறம் அத ஒரு தெளிவான ஞான வெளிக்கு உயர்த்துறது. இதுதான் முதல் ஒழுக்கம். இதுவே இப்ப இருக்கிற இந்த டிஜிட்டல் காலத்துல கவன சிதறல்களால கஷ்டப்படுற நமக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் தான். சரி, அடுத்த ஒழுக்கம் துர்விஷயத்தை பற்றாத இருக்கச் செய்தல். இது கேக்குறதுக்கு ரொம்ப சிம்பிளா இருக்கு, ஆனா நடைமுறையில கஷ்டமா இருக்குமே. எதெல்லாம் துர்விஷயம், அது எப்படி பற்றாம இருக்கிறது
அப்படின்னு சொல்லலாம். துர்விஷயம் அப்படிங்கிறது தீய, எதிர்மறையான, இல்லாட்டி பிரயோஜனம் இல்லாத நம்ம அமைதியை கெடுக்கிற எது வேணா இருக்கலாம்.
தேவையில்லாத செய்திகள், வன்முறையான காட்சிகள், புறம் பேசுறது, நெகட்டிவ் எண்ணங்கள், இது எல்லாமே இதுல அடங்கும். இப்போ பாத்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வர்ற எல்லாத்தையும் நம்ம பாட்டுக்கு உள்ள அனுமதிச்சிடுறோம். அது நம்ம மனநிலையை எப்படி மாத்துதுன்னு கூட யோசிக்கிறது இல்ல.
பற்றாது இருத்தல் அப்படின்னா அந்த விஷயங்கள்ல மனசு ஈடுபடாம, அதுல லயிக்காம, அதோட தாக்கத்துல இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது. அது நம்மள ஆட்கொள்ள விடாம பாத்துக்கிறது. இது ஒரு விதத்துல மனச தூய்மையா வச்சுக்கிற மாதிரி. நாம உடம்புக்கு எப்படி நல்ல சத்தான சாப்பாடை தேர்ந்தெடுக்கிறோமோ அதே மாதிரி மனசுக்கும் நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை கொடுக்கணும். தேவையில்லாத இந்த ஜங்க் தகவல்களை தவிர்த்தாலே மனசு அமைதியா இருக்கும். நாம முதல்ல பேசின அந்த ஒருமுகப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப முக்கியம். ஆமா ஆமா, மனசுக்கான உணவு. நல்ல உவமை இது. சரி, அடுத்த 3 ஒழுக்கங்களும் பார்க்க ஒன்னோடு ஒண்ணு ரொம்ப க்ளோஸா இருக்கிற மாதிரி தெரியுது. பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல், சங்கம். அப்புறம் பிறர் மீது கோபியாதிருத்தல், கோபம். அதுக்கப்புறம் தன்னை மதியாதிருத்தல், அகங்காரம். இதெல்லாம் நம்ம உணர்ச்சிகளையும் மத்தவங்களோட இருக்கிற உறவுகளையும் நம்மளோட அந்த ஈகோ அகங்காரத்தையும் கட்டுப்படுத்துறத பத்தி பேசுது இல்லையா?
ஆமா, நிச்சயமா. இந்த மூணும் நம்ம உணர்ச்சிகளை கையாள்றது இமோஷனல் ரெகுலேஷன் பத்தியும், பணிவா இருக்கிறது ஹியூமிலிட்டி பத்தியும் சொல்லுது. இது நம்ம மன ஆற்றலை சேமிக்கவும் நம்ம உள்ளமைதியை காப்பாத்திக்கவும் ரொம்ப உதவும். முதல்ல பிறர் குற்றம் விசாரியாது இருத்தல். இது மத்தவங்களை எடை போடுறது, குறை சொல்றது இதெல்லாம் வேணான்னு சொல்லுது. நம்ம மத்தவங்களோட குறைகளை அலசி ஆராயும் போது நம்ம மனசுலயே நெகட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கிறோம், நம்ம நேரத்தையும் வீணடிக்கிறோம். ஒருத்தரோட நடத்தையை கவனிச்சு புரிஞ்சுக்கிறது வேற, டிசைன்மெண்ட். அவங்கள தப்பா தீர்ப்பு சொல்றது வேற, ஜட்ஜ்மெண்டலிசம். அந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்க சொல்றாரு.
சரி.
அடுத்து பிறர் மீது கோபியாதிருத்தல். இது கோபத்தை ஹேண்டில் பண்ண சொல்லுது. கோபம் வரும்போது பாருங்க, நம்ம பகுத்தறிவு சரியா வேலை செய்யாது. அது உறவுகளை கெடுக்கும், தப்பான முடிவுகளை எடுக்க வைக்கும். கோபத்தை அடக்கிறது இல்ல, கோபம் வராம மனசை பக்குவப்படுத்துறது. இல்ல கோபம் வந்தா கூட அதனால பாதிக்கப்படாம நிதானமா இருக்கிறது தான் இதோட நோக்கம். கடைசியா தன்னை மதியாதிருத்தல். இது அந்த அகங்காரத்தை, ஈகோவை விட சொல்லுது. நான் என்னோடதுங்கிற எண்ணம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தா மத்தவங்களோட ஒத்துப்போக முடியாது, புதுசா எதையும் கத்துக்கவும் முடியாது. தன்னை முன்னிறுத்தாம பணிவா இருக்கிறது ஒரு பலவீனம் இல்ல, அது ஒரு தெளிவோட அடையாளம். இந்த மூணு ஒழுக்கங்களும் ஒன்னா சேர்ந்து நம்ம மனச வெளியில இருந்து வர்ற சலசலப்புல இருந்தும் உள்ள இருக்கிற அகங்காரத்தோட பிடியில இருந்தும் விடுவிச்சு ஒரு சமநிலைக்கு கொண்டு வர ஹெல்ப் பண்ணுது. சொல்லப்போனா நம்ம மன ஆற்றலை வீணாக்குற ஓட்டைகளை அடைக்கிற மாதிரி.
உண்மைதான். கோபம், தற்பெருமை மாதிரி உணர்ச்சிகள் நம்ம எனர்ஜியை சும்மா உறிஞ்சிடுது. சரி, அடுத்து ஒரு பாசிட்டிவான நிலையை அடையறது பத்தி பேசுது.
இராகாதி நீக்கி இயற்கை சத்துவமயமாதல். Very good, very good. இந்த இராகாதி, சத்துவம், இந்த வார்த்தைகளை கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா? இது எப்படி நடக்கும்?
இது உள் சமநிலையை வளர்த்தல், கல்டிவேட்டிங் இன்னர் ஈக்குலிபிரியம் பத்தினது. இராகாதி அப்படின்னா இராகம் பிளஸ் ஆதி. இராகம்னா விருப்பு, பற்று. அதோட சேர்ந்து துவேஷம், அதாவது வெறுப்பு, பயம், இன்பம், துன்பம், இந்த மாதிரி மனசோட ரெட்ட நிலைகள் இருக்கு இல்லையா, அதையும் இது குறிக்கும். நம்ம மனசு எப்பவும் எதையாவது புடிச்சிருக்கு, புடிக்கல, பயமா இருக்கு, எதையோ எதிர்பார்க்குதுன்னு ஒரு ஊஞ்சல் மாதிரி ஆடிட்டே இருக்கு பாருங்க. அதுதான் இராகாதி. இந்த விருப்பு வெறுப்புங்கிற அந்த ஊஞ்சலாட்டத்தை நிறுத்துறது தான் இராகாதி நீக்குதல். எதன் மேலையும் ஒரு அதீத பற்றோ இல்ல வெறுப்போ இல்லாம எது நடந்தாலும் அதை சமமா பார்க்கிற ஒரு மனநிலை, அந்த நிலையை அடையிறது. அப்படி நாம அடையும் போது மனசு அதோட இயல்பான ரொம்ப தூய்மையான நிலையை அடையுது. அதுதான் சத்துவ குணம் அல்லது சத்துவமயம்.
ஓ, சத்வகுணம்.
ஆமா. இந்திய தத்துவங்கள்ல மூன்று குணங்கள் சொல்லுவாங்க. சத்துவம் அமைதி, தெளிவு. ரஜஸ் செயல்பாடு, வேகம், ஆசை. தமஸ் மந்தம், அறியாமை, சோம்பல். இதுல சத்துவம்ங்கிறது ரொம்ப உயர்ந்த நிலை. மனசு எந்த சலனமும் இல்லாம தெளிவா, அமைதியா, நல்ல விழிப்புணர்வோட இருக்கிற நிலை. இது ஒரு தெர்மோஸ்டாட் மாதிரி நினைச்சுக்கோங்க. வெளியில சூழல் மாறினாலும் அது தன்னோட உள்நிலைய சமமா வச்சுக்கும். சும்மா சூழலுக்கு ஏத்த மாதிரி மாறிட்டே இருக்கிற தெர்மாமீட்டர் மாதிரி இல்ல. இது உணர்ச்சிகளால ஆட்டி படைக்கப்படாது. நாமளா தேர்ந்தெடுத்து அடையிற ஒரு சமநிலையான நிலை.
பற்றுகள்ல இருந்து விடுபட்டு உணர்ச்சி வசப்படாம ஒரு இயற்கையான அமைதி நிலையை அடையிறது. இது ஒரு பெரிய இலக்கு தான். கேட்கவே அமைதியா இருக்கு. சரி, கடைசி ஒழுக்கம். தனது தத்துவங்களை அக்கிரமத்தில் செல்லாது கண்டித்தல் முதலியன கரண ஒழுக்கமா. இங்க தத்துவங்கள்னா என்ன? நம்ம ஐம்புலன்களா? கண்ணு, காது, மூக்கு, வாய்க்காலு, கைக்காலு இதெல்லாமா? அக்கிரமம்னா வரம்பு மீறுறது தானே. இதை எப்படி செய்யறது?
நீங்க சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இது நம்ம உள்கருவிகளை திறமையா பயன்படுத்துறது, மாஸ்டரிங் இன்னர் டூல்ஸ் பத்தினது. தத்துவங்கள்னா நம்ம அடிப்படை இயக்கக்கூறுகள். இதுல ஞானேந்திரியங்கள், கண், காது, மூக்கு, நாக்கு, தோல், கண்மேந்திரியங்கள், கை, கால், வாக்கு, பாதம் போன்றவை, அப்புறம் மனோ, புத்தி மாதிரி உள்ள இருக்கிற கருவிகளும் அடங்கும். இதுங்க தான் நாம உலகத்தை தெரிஞ்சுக்கவும் அதுல செயல்படவும் உதவுற கருவிகள். அக்கிரமம்னா சொன்ன மாதிரி வரம்பு மீறுறது, தப்பான வழியில பயன்படுத்துறது. உதாரணத்துக்கு கண்ணால பார்க்கக்கூடாததை பார்க்கறது, காதால கேட்கக்கூடாததை கேட்கறது, நாவால கடுமையான வார்த்தை பேசுறது, தேவையில்லாம அதிகமா சாப்பிடுறது, மனசால கெட்டதையே நினைக்கிறது, கைகளால தப்பு பண்றது, கால்களால போகக்கூடாத இடத்துக்கு போறது, இதெல்லாம் தான் தத்துவங்கள் அக்கிரமத்தில் செல்வது.
ஆமா.
புரியுது.
இப்ப இருக்கிற டிஜிட்டல் உலகத்துல பாருங்க, நம்ம கண்கள் மணிக்கணக்கா ஸ்கிரீனையே பார்க்கறதும் விரல்கள் நொடிக்கு ஒரு தடவை ஸ்க்ரோல் பண்றதும் கூட ஒரு வகையில நம்ம தத்துவங்களை வரம்பு மீறி பயன்படுத்துறது தான். கண்டித்தல்னா இங்க தண்டிக்கிறது இல்ல, கட்டுப்படுத்துறது, ஒழுங்குபடுத்துறது, சரியான வழியில அதை செலுத்துறது. நம்ம புலன்களையும் மனசையும் செயல்களையும் அதோட எல்லைக்குள்ள சரியான நோக்கத்துக்காக பயன்படுத்த பழகிக்கிறது. இது ஒரு மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை சரியா சுருதி சேர்த்து அதை வாசிக்க வேண்டிய விதத்துல வாசிக்கிற மாதிரி, இந்த கருவிகளை அதன் போக்குல விடாம நம்ம கட்டுப்பாட்டுல வச்சு ஆக்குபூர்வமா பயன்படுத்துறது தான் இந்த கடைசி ஒழுக்கத்தோட நோக்கம். இது ஒரு ஸ்ட்ராங்கான சுய கட்டுப்பாட்டை குறிக்குது.
ஓகே, அப்போ இந்த 7 ஒழுக்கங்களையும் ஒன்னா சேர்த்து பார்த்தா முதல்ல கவனத்தை ஒருமுகப்படுத்தி உயர்த்துறது, இன்டென்ஷனல் ஃபோக்கஸ். அப்புறம் மனசுக்குள்ள போற தகவல்களை செலக்ட் பண்றது, கியூரேட்டிங் இன்புட். தொடர்ந்து உணர்ச்சிகளையும் அந்த நான்கிற அகங்காரத்தையும் கண்ட்ரோல் பண்ணி எனர்ஜிய சேமிக்கிறது,
Emotional regulation and humility.
அதுக்கப்புறம் விருப்ப வெறுப்புகளை தாண்டி ஒரு உள் சமநிலையை அடையிறது, கடைசியா நம்ம புலன்களையும் செயல்களையும் சரியான வழியில பயன்படுத்துறது,
Inner equilibrium. Mastering inner tools.
இதெல்லாம் சேர்ந்ததுதான் வள்ளலார் சொல்ற கரண ஒழுக்கம்.
ஆமா, ரொம்ப சரியா தொகுத்து சொன்னீங்க. இது தனித்தனி விதிகளா தெரிஞ்சாலும் ஒன்னோட ஒன்னு ஆழமா பிணைஞ்சிருக்கு. பாருங்க, மனச ஒருமுகப்படுத்துனா தேவையில்லாத விஷயங்கள்ல கவனம் போறது குறையும். கோபம், அகங்காரம் இதெல்லாம் குறைஞ்சா அந்த சத்துவ குணம் தானா வளரும். புலன்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சா மனசு அமைதி அடையும். இது ஒரு முழுமையான அகப்பயிற்சி முறை மாதிரி. இது ஏதோ பெரிய பெரிய துறவிகளுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைக்க தேவையில்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையில அமைதியும் தெளிவையும் இன்னும் பெட்டரா செயல்படணும்னு விரும்புற எல்லாருக்குமே இது பொருந்தும்.
ஆமா.
இன்னைக்கு இருக்கிற வேகமான உலகத்துல மன அழுத்தம், கவனச்சிதறல், உணர்ச்சி கொந்தளிப்பு இதெல்லாம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. நாம வெளியே இருக்கிற சூழலை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஆனா வள்ளலாரோட இந்த வழிகாட்டுதல்கள் நம்மளோட அகச்சூழலை, நம்ம மனச, நம்ம உணர்ச்சிகளை எப்படி நிர்வகிக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு மேப் மாதிரி கொடுக்குது. இது நூத்துக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தாலும் இதோட தேவை இன்னைக்கு முன்ன விட அதிகமாவே இருக்குன்னு தோணுது.
நிச்சயமா. இது நம்ம ஒவ்வொருத்தருக்குமான ஒரு உள்முக பயணம் பத்தினது. இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த 7 ஒழுக்கங்கள்ல ஏதாவது ஒன்னே ஒண்ணு மட்டும், உதாரணத்துக்கு அந்த பிறர் குற்றம் விசாரியாதிருத்தல்ங்கிறத மட்டும் நீங்க அடுத்த ஒரு வாரத்துக்கு முழுமையா கடைபிடிக்க முயற்சி செஞ்சா, அது உங்க மனநிலையில, நீங்க மத்தவங்கள பாக்குற விதத்துல, இல்ல உங்க ஒட்டுமொத்த அன்றாட அனுபவத்துல என்ன மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? அந்த ஒரு சின்ன மாற்றம் மத்த ஒழுக்கங்களை கடைபிடிக்கிறதை இன்னும் சுலபமாக்குமா? இது நீங்களே யோசிச்சு பார்க்க வேண்டிய, அனுபவத்துல உணர வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சிருந்த உங்களுக்கு எங்களுடைய நன்றி.